வணக்கம். NextGen என்ற இந்த காணொலியின் மூலம் விருச்சிக ராசி நேயர்களான உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. அடுத்தவனுக்காக ஒர்க் பண்ணியே அவங்களுக்காகவே வருத்தப்பட்டே அடுத்தவனுக்கு பாரம் சுமந்து இளைப்பவன் அப்படின்னு சொல்லுவாள், அந்த மாதிரியே இருக்கிற நீங்கள் எப்போ பார்த்தாலும் கவலை, எதிர்பார்ப்புகள் வந்து ஏமாற்றங்கள் அப்படின்னு உங்களுக்கு நிறைய அதெல்லாம் பைல்டாக இருக்குது. யார் எதை கேட்டாலும் கொடுத்துட்றது, யார் எதை கேட்டாலும் செஞ்சிடுறது, அதுவும் குடும்பத்தார் எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்கிறதே கிடையாது. இதனால் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு மனசில் உண்டு. எப்போ தான் வெளியில் வர்றது, பாக்கெட்டில் எப்போ தான் பைசா வரும் அப்படிங்கிற எண்ணத்தோடையே இந்த காணொலியை பார்க்க வந்திருக்கிறீங்க. ஆடி மாதம் எப்படி உங்களுக்கு பலன் தரும் அப்படின்னு பார்ப்போம். இந்த ஆடி மாதத்திலே கிரகங்கள் எப்படி இருக்குன்னு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசியினுடைய ஏழாம் பார்வையிலே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடியதான சுக்கிர பகவான் ஆட்சியில் உட்கார்ந்திருந்தார். அவர் கொஞ்சம் மிதுன ராசிக்கு போவதாகவும், அங்கே எட்டாம் இடத்துல ஏற்கனவே குருவோடு சேர்ந்துப்பார். எட்டாம் இடத்துக்கு சுக்கிர பகவான் உள்ளே போனதுனாலே ஒரு இல்லற சுகம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் குரு அங்கே உட்கார்ந்துருக்கனால சில விஷயங்களிலே பிணக்கங்கள், பயங்கள் உண்டு அப்படின்றது தெரிகிறது. கடகராசிக்குள்ளர சூரிய பகவான் உள்ளே வந்திருக்கிறாரு. ஒன்பதாம் இடம் பயத்தை கொடுப்பார், தேவையில்லாத குழப்பத்தை கொடுப்பார். அப்பா மூலியமாக நிறைய பிரச்சனைகள் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருக்கும். அவரே தான் சொல்லுவாரோ இவரே தான் சொல்லுவாரோன்னு ஒரு தேவையில்லாத கலக்கங்கள் இருந்தாலும் அவருக்கு அனுகிரகமான ஆசீர்வாதம் செய்கிறாருன்றது மனசில் புரியாமல் ஓடிட்டுருக்கும். புதன் எட்டுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல வந்திருக்கிறார். பணம் வரும், ஆனாலும் கொஞ்சம் பயத்தோடு வரும். வக்கரகதியில் இருக்கிறார் இல்லைங்களா. செவ்வாய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறாரு. அவர் கன்னி ராசிக்குள்ளே போகிறார், லாபஸ்தானத்துக்குள்ளார. 10ஆம் இடத்துல இருந்த காலகட்டங்கள் வரைக்கும் 26, 27 தேதி வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள், வியாபாரத்தில் சில செலவுகள் அதெல்லாம் கட்டுப்படும். உங்களுக்கு தெரியாதனமாக யாருன்னா இது பண்ணி வச்சுருந்தாங்க, செய்வினை செய்து விட்டார்கள்லாம் சொல்லுவோம் இல்லையா, அப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் விலகக்கூடிய காலகட்டங்கள் இந்த செவ்வாய் 11ல் போய் உட்கார்ந்த உடனே வந்துடும். அதனால் இது ஒரு விஷயம் நல்லா பார்க்கணும். செவ்வாய் தன் பார்வையாலே உங்களுடைய ராசியின் 6ஆம் இடத்தையும் பார்க்க போகிறார். உங்களுடைய ராசியின் குடும்பஸ்தானம் அப்படிங்கிற இடத்த பார்க்க போகிறார். தைரியங்கள் வரும். அந்த குடும்பஸ்தானத்தை ஏற்கனவே குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரகதியிலையும் பார்க்குறாரு. இப்போ செவ்வாயும் பார்க்குறாரு. 3 பேரும் குடும்பத்தை பார்த்துட்ருக்குறாங்க. அப்படிங்கிறதுனால மாற்றங்கள் நிறைய உருவாகக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது.
ராகு பகவான் உங்கள் ராசியின் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. அந்த 4ஆம் இடம் அப்படிங்கிறதுனால குழந்தைகள் விஷயத்தில் படிப்பில் சில மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும். அவங்களுக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து கொடுக்க வேண்டும். அவங்களுடைய வாழ்க்கையிலே அடுத்த முன்னேற்ற பாதைக்கான விளக்கு ஏற்றி வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப நிறைய இருக்குது. அவங்கள படிப்புக்கு ஆர்வத்தை தூண்டிவிட்டு அவங்கள சேர்த்து விடக்கூடிய கோர்சஸ்லாம் சேர்த்து வைக்கிறத சனி வக்கரத்தில் திரும்பும் போதும் இந்த ராகுவுடைய தன்மையினாலும் உங்களுக்கு அமைத்து கொடுத்துருவார். அதனால் நல்ல விஷயம் நடக்க போகுது. 5ஆம் இடம் பஞ்சமஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல நமக்கு சனி பகவான் வக்கரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாரு. அதனால் சில விஷயங்களில் யோசித்து யோசித்து தான் நிறைய செய்யணும் அப்படிங்கிறதும், தேவையில்லாமல் யூக வணிகங்கள் எல்லாம் போய் மாட்டிக்கிறதும் பிரச்சனையாக மாறுது. ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேடிங் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஸ்டாப் லாஸ் இல்லாமல் ட்ரேட் பண்ணுறதெல்லாம் லாஸ் கொடுக்கும். சில காசு வருதுன்றனால டப்புன்னு என்ன பண்ணுவோம், ஆப்ஷன் ட்ரேடிங்குள்ளார போய் மாட்டிப்போம். இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. தேவையில்லாத ஒரு 2 பேர் வந்து சொல்லுவாங்க, கிரிப்டோ கரன்சின்னு ஒன்று இருக்குது, அதில் வேணால் இன்வெஸ்ட் பண்ணுன்னு சொல்லுவான். தேவையில்லாமல் அதில் மாதிரி உங்களுக்கு தெரியாத ஒரு புதிரான ஒரு விஷயத்துக்குள்ளே மாட்டிப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சதுக்குள்ளார மட்டும் இருங்க, தெரியாததுக்குள்ளார போகாதீங்க. ஆராய்ந்த பிறகு உங்களுக்கு பிடித்திருந்தால் உள்ளே போங்க, இல்லைன்னா வேண்டாம். இதெல்லாம் காஷன். இல்லை செவ்வாய் தன் பார்வையில் வச்சு சில தைரியங்களை கொடுப்பார். இதுக்குள்ளே போனால் வந்துடும், அதுக்குள்ளே போனால் வந்துடும், இப்படி உள்ளே போய் வெளியில் வந்துடலான்னு இந்த சந்தானம் பாணியில் சொல்லினே வருவார். அதெல்லாத்தையும் நம்ம எடுத்துகிட்டு போகக்கூடாது. அலசி ஆராய்ந்து தீர்மானம் வைக்கணுங்கிறது விருச்சிக ராசிக்கு வைக்கணும். நீங்கள் ஏற்கனவே கொஞ்சம் கரெக்டாக கால்குலேட்டிவ் பர்சன் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்றைக்கி இந்த சூழ்நிலையில் 2ஆம் இடம்ங்கிற குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடியது 3 கிரகங்கள் பார்க்குதுன்னு பார்த்தோம் இல்லையா? 3 இல்லை 4 சுக்கிரனோடு சேர்ந்து. அப்போது இந்த 4 கிரகங்களுடைய அந்த தாக்கங்கள் குடும்பத்தில் நிறைய கரைச்சல்கள் ஏற்படுத்தும். ஒருத்தர் இருந்து இது கரெக்டுன்னுவா, ஒருத்தர் இது கரெக்டுன்னுவாங்க, குழப்பங்கள் நிறைய இருக்கும். அப்போ டிசிஷன் கரெக்டாக எடுக்கலைன்னா பிரச்சனைகள் உண்டு. கலத்திரத்துக்குடைய ஒரு சண்டையெல்லாம் உண்டாகும். பார்ட்னர்ஸ் ப்ராப்ளம்லாம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மூலியமாக புதிய நீதிமன்ற வழக்குகள் போன்ற விஷயங்கள் எல்லாம் வருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதத்தில் தான் இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். பைசாலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பைசாலாம் வந்துடும். படிப்பு விஷயத்தில் நல்லா இருக்குது, தொழில் முறையிலும் நல்லா இருக்குது, மருத்துவ செலவுகள் பெருசாக இருக்காது, அதெல்லாம் கரெக்டாக இருக்குது. வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு பெருசாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாம் கிடைக்கிறதுக்கு இல்லை. இருக்கிற வேலையை கரெக்டாக செஞ்சாலே போதும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்துடைய அவுட்லைன் இருக்குது. இந்த மாதத்திலே ஆடி பூரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான நாளாக திருமண தடைகள் நீக்குவதற்கும் குழந்தை பேர் பெறுவதற்கான விரதங்கள் இருப்பதற்கான நாள். அன்றைக்கி ஆடிப்பூரத்தை செலிப்ரேட் பண்ணுவது. இந்த மாதத்திலே மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு இருக்கும். 18 ஆகஸ்ட் அன்றைக்கி, 12 ஆகஸ்ட் அன்றைக்கி வரும். அந்த மகா சங்கட சதுர்த்தி அன்றைக்கு கடன் ஒரு பகுதியான அடைக்கும் போது கடன் குறைந்துவிடும். வாழ்க்கையிலே விக்னங்கள் விலகி நல்லதொரு சூழ்நிலையை விநாயகப் பெருமான் உங்களுக்கு பெற்று தருவார் அப்படிங்கிற நல்ல செய்தி உங்களை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல இனிமையான சுபிட்சமான மாதமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். உங்களுக்கு மேலும் ஏதேனும் கொரீஸ் இருந்ததுன்னா அதை கமெண்ட்டில் தெரியப்படுத்தவும். வாழ்க வளத்துடன்.